வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Blue star அப்படிங்கிற ஒரு திரைப்படம், Pa.Ranjith அவர்களுடைய திரைப்படம். அதில் Keerthi Pandian நடிச்சிருக்கிறாங்க. அசோக் செல்வன், ஒரு பாக்கியராஜ் சாருடைய பையன் சாந்தனு பாக்கியராஜ் போன்றவங்களாம் நடிக்கிறாங்க போல். அந்த பாட்டு ஒன்று அறிவு, நம்ம தம்பி அறிவு எழுதியிருக்கிறாரு. அறிவு உங்களுக்கு தெரியும், அந்த பாப் ஸ்டைலில் ஒரு ஒரு அரசியல் இருக்கும். அரசியல் பாடல்கள்ங்கிற மாதிரி இல்லாமல் அதை வந்து இந்த பசங்களுடைய கானா உற்சாக துள்ளல்ல அப்படி ஸ்டைலாக சொல்கிறது, நான் யார் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஹிப்ஹாப் தமிழா பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துள்ளல் இருக்கும், ஒரு எல்லல் இருக்கும், ஒரு ஸ்பீடு இருக்கும். அதே ஸ்டைலில் ஒரு சமூக கருத்துக்களை, ஒரு அரசியல் உணர்வை அப்படியே அதே ஸ்டைலில் வெளிப்படுத்துறது நம்ம தம்பி அறிவோட ஸ்டைலு. அந்த விதத்தில் அறிவு ஒரு பாட்டு பாடியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா காலு மேலே காலு போட்டு ராவண குலமே அப்படின்னு இருக்காங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது ராவணன் இனம்தான் தமிழன் அப்படிங்கிறது இங்கே உள்ள திராவிட இயக்க அரசியல்களுடைய நிலைப்பாடு. திராவிட இயக்கம் தான் ராவணனை தூக்கி பிடித்தது. புலவர் குழந்தை ராவண காவியம் எழுதுனதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராவணன் தான் நம்ம ஆளு, ராமன் நம்ம ஆளு கிடையாது, நம்ம ஆளு ராவணன் அப்படிங்கிறத சொல்வது வந்து திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாடு. அதுதான் திமுகவினுடைய கொள்கையும், அதான் அதிமுக மதிமுகவினுடைய கொள்கையும் அதுதான் வச்சுக்கோங்களேன். ராவணனை தூக்கி பிடிப்பது தான் அவங்களுடைய இது. இந்த நிலையில் காலு மேலே காலு போடு ராவண இனமே அப்படின்னு ஒரு ஒரு பாடல் ஓப்பனாக வருது. ராமர் கோவிலையும் ராமரையும் தூக்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த வரிகள்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அதுவும் ஒரு நடிகை Keerthi Pandian அதை ஃபேமஸாக நாங்கள் அரசியல் பேசுவோம், அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை, அரசியல் பேசாட்டி ஆபத்து,
அரசியல் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு தான் வருது. பேசுனா என்ன தப்பு? ஏன்னா
நாங்கள் அரசியல் பேச தான் செய்வோம், நீங்கள் அதாவது நாடு இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கு அந்த நிலையில் இதை நம்ம பொருத்தி பார்க்கணும். Keerthi Pandian துணிச்சலாக பேசியிருக்கிறாங்க. இந்த அரசியல் படமான, ஆமாம் அரசியல் படம் தான், அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை, அரசியல் பேசுவோம், நாங்கள் அரசியல் பேசுறதுல என்ன தப்பு, அரசியல் பேசுறதுலாம் எதுவுமே கிடையாது, அதனால் நான் துணிந்து அரசியல் பேசுகிறேன் என்று ஒரு நடிகை பேசியிருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு துணிச்சலான விஷயம்.
நம்ம போட்டிருக்கிற துணியிலேருந்து, குடிக்கிற தண்ணியிலேருந்து, சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது. அதை பற்றி பேசலைன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதை பற்றி நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஏனென்றால் இன்று நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா உச்ச நடிகர்களும் வேக வேகமாக ராமர் கோயிலுக்கு பிரசன்ஸ் சார் அட்டன்ஸ் உள்ளே நையான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இசைஞானி இளையராஜாவாக இருக்கட்டும், யாரையெல்லாம் தமிழர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினாங்களோ அவங்க எல்லாம் யாரும் ராவணன் பக்கம் இல்லை, நாங்களாம் ராமர் பக்கம் நிற்கிறோன்ட்டு வேக வேகமாக அதிகார வர்க்கம் அழைக்கிறது, ஓடிவா அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே ஓடி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் நடிகை இவங்க பெரிய இப்போ போன அளவுக்கு பெரிய நடிகை கிடையாது, இருந்தாலும் திரைத்துறைக்குள் வரும்போதே ஒரு முற்போக்கான சிந்தனை, ராவணன் நாங்கள் ராவணன் வம்சம் என்று ஒரு முற்போக்கான விஷயத்தையும், இது தமிழர்களுடைய அடையாளத்தோட, கருப்புங்கிறது தமிழர்களுடைய அடையாளம், ராவணன் தமிழர்களுடைய அடையாளம், இந்த மாதிரியான குறியீடுகளை தூக்கி பிடித்து ஒரு நடிகை பேசுவது ரொம்ப முக்கியமான விஷயம்.
காலமேல காலை போடு ராவண குலமே.
மேலே ஏறு காலை வரும் ஏவு ரத்னமே.
நடிகர்களே இந்த மாதிரிலாம் பேச பயப்படுகிற, அச்சப்படுகிற, தயங்குகிற இந்த காலகட்டத்தில் Keerthi Pandian பேசியிருக்கிறாங்க. நம்ம அருண் பாண்டியன் அவர்களுடைய பொண்ணு ஒரு முற்போக்கான படங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அழுத்தமான இன உணர்வு சார்ந்த விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்கது. ஏன்னா குஷ்பு மாதிரி நடிகைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப அப்பட்டமாக விளக்கமாறு எடுத்துக்கிட்டு கோவிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் தேசிய மகளிர் அணியில் ஆணை மகளிர் அணி ஆணைய தலைவியாக இருக்கிறாங்க. ஆனால் விளக்கமாறு எடுத்து கூட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் ஒரு பெண் இல்லையா, அதனால் விளக்கமாறு எடுத்து கோவிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராமர் கோயில் இஷ்யூ குறித்து ஒரு சின்ன விமர்சனம் வந்தால் கூட அப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு. சின்ன கோயில் சித்ரா அவ்வளோ பெரிய ஆள், அவங்க ஜெய் ஸ்ரீராம் பஜனை பாடி வாங்க ராமர் கோயிலுக்குன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இளையராஜா மிகப்பெரியவர். இப்படியெல்லாம் நம்ம மதிக்கத்தக்க மிகப்பெரிய நபர்களாக இருக்கக்கூடியவர்களே மோடி அழைத்தால் ஓடி வருகிறேன் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கும்போது ரொம்ப ஓப்பனாக இன்னைக்கு ஒரு விஷயத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க ராமரை, ஆனால் நாங்கள் ராவணனுடைய கூட்டம், இது ராவண வம்சம், ராவணனோட இனம்தான், நாங்கள் காலு மேலே காலு போடுகின்ற ரா ராவணன் இனம். ராவணன் என்பவன் யாருக்கும் அடிமையாக இருந்தது கிடையாது. சிம்மாசனத்தில் சிங்கம் மாதிரி உட்கார்ந்த ஒரு தமிழன், அந்த தமிழர் மன்னர், அந்த தமிழர் மரபிலிருந்து வந்தவர்கள் நாங்கள். ராவணனை பற்றி ஒரு எதிர்மறை இமேஜை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க, வடநாட்டுக்காரங்க உருவாக்கியிருக்கீங்க, ஆரியர்கள் உருவாக்கியிருக்கீங்கிற மாதிரியான ஒரு அரசியல் பொருள்படும் வகையில் Keerthi Pandian வந்து பேசியிருக்கிறாங்கங்கிறது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இப்போ நேற்றே ரஜினிகாந்த் அவர்கள் ராமர் கோயில் இதெல்லாம் அவருடைய அரசியல் எனக்கு உடன்பாடு இல்லை, அவர் பேசினதில் எனக்கு விமர்சனம் இருக்கிறது, எனக்கு அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இயக்குனர் ப ரஞ்சித் வெளிப்படையாக பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச இயக்குநர்களில் கே எஸ் ரவிக்குமார் உட்பட பலரும் வந்து மணியாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ராமர் கோயில் சொன்னோடனே மணியாட்டுறது, விளக்கு ஏற்றுறது, அவங்க சொன்னோடனே எஸ் சார் நீங்கள் சொல்லிட்டீங்களா சார், இனி பாருங்க சார் என் விசுவாசத்தை அப்படிங்கிற மாதிரியான தான் எல்லா நடிகர்களும் இயக்குநர்களும் ராமர் கோயில் விவகாரத்தில் நமது கோடம்பாக்கம்லாம் அந்த அளவுக்கு விசுவாசத்தை காட்டி படுத்தே விட்டானையாங்கிற மாதிரி விசுவாசத்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ப ரஞ்சித் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ஐநூறு ஆண்டுகள் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்குதா சொல்கிறாரு. ஆனால் அந்த பிரச்சனைக்கு பின்னால் இருக்கிற அரசியலை வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது.
இது வந்து ஐநூறு ஆண்டு கால பிரச்சனையெல்லாம் தீக்கலை அப்படிங்கிறப்ப அவர் கோமா, ஐநூறு ஆண்டு கால பிரச்சனை எங்கே யார் தீர்த்தா, ப அப்போ பாபர் மசூதி இடித்ததை நியாயப்படுத்துகிற மாதிரியான விஷயத்தை பேசக்கூடாதுன்னு ப ரஞ்சித் வந்து ஒரு மறைமுகமாக சொல்லியிருந்தார். இன்றைக்கி அந்த படத்தினுடைய நடிகையாக இருக்கக்கூடிய கீர்த்தி பாண்டியனும் காலு மேலே காலு போட்டு அரசியல் பேசுவோம், ராவணன் இனம் என்று சொல்லுவோம் என்று பேசியிருப்பது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நம்ம நிறத்தில் நம்ம மண்ணில் இருந்து நம்ம மண்ணுக்கான அரசியலை பேசி எங்கள் இனம் ராவணன் இனம் என்று ஒரு பெண் நடிகை மேடையில் இப்படி பேசுவது, இந்த மாதிரியான அரசியலை பேசுவோம், அரசியல் பேசாமல் நாங்கள் இருக்க மாட்டோம், அரசியல் பேசணும், அரசியல் பேசலைன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும். சினிமாங்கிறது அரசியல் தான், சினிமாவை விமர்சனம் செய்வது அரசியல் தான், சினிமாவை கொண்டாடுவது அரசியல் தான், அரசியலற்ற விஷயங்களை கொண்டாடுவதும் அரசியல் தான். உலகத்திலே மிக ஆபத்து எது தெரியுமா?
நீங்கள் வலதுசாரியாக இருங்க, இடதுசாரியாக இருங்க, ரெண்டுமாவும் இருக்க மாட்டேன், எனக்கு எந்த அரசியலும் கிடையாது, நான் எல்லார்ட்டையும் பொதுவாக இருப்பேன்னு சொல்கிறதா மிக மோசமான அரசியல். கண்டிப்பாக அது வலதுசாரி அரசியலுக்கு சாதகமாக தான் போய் முடியும். இப்போ இந்த ஏ பொலிட்டிக்கல் பீப்புளை வச்சு தான் வலதுசாரிகள் இங்கே இந்த எல்லா தங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. இந்த ஏ பொலிட்டிக்கல் பீப்புள் யாருன்னா அவங்க பாசிசங்க நாசிச சிந்தனை கொண்டவர்கள் கிடையாது, அவர்கள் தூய்மைவாத மனநிலை கொண்டவர்கள் கிடையாது, அவர்கள் ஆதிக்கத்தை செய்பவர்கள் கிடையாது, இலகிய மனம் படைத்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நல்லவனா கெட்டவனா கேட்டால் நல்லவன் பக்கமும் இல்லை கெட்டவன் பக்கமும் இல்லை, பொத்தாம் பொதுவாக இருப்போம், ஒரு குத்து மதிப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குரூப் இருப்பாங்க. அந்த குரூப்பை தான் வலதுசாரிகள் வந்து இப்போ பயன்படுத்திக்கிறது. இப்போ பாருங்கள், நயன்தாரா மாதிரி நடிகை ஒரு அன்னபூர்ணின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் பெரிய புரட்சிகர படம்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெண் சாதிக்கணும்னு சொன்ன ஒரு சாதாரண படம் தான். அதுக்கு முன்னாடியே மனதில் உறுதி வேண்டும், புதுமை பெண் மாதிரி மாதிரி படங்கள் பெண் பெண் முன்னேற்றம் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. புதுமை பெண் படத்தில் இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் நம்ம பெண் இனத்தை அவமானப்படுத்திருச்சுன்னு புதுமை பெண்ணில் ரேவதி வந்து அந்த இலை ப பண்டைய கால மத புராண இதிகாசங்களை கொளுத்துற மாதிரி ஒரு காட்சி. அது தணிக்கை துறையில் அவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு. அது எப்படி ஒரு பெண் வந்து நம்ம மத மத விஷயங்கள் புண்படுது, ஐயோ நம்ம இதிகாசங்கள் புராணங்கள் எப்படி ஒரு பெண் கொளுத்தலாம், இது மதத்துக்கு எதிரானது, அப்படி இப்படின்னு பெரிய பிரச்சனையாகி கடைசியில் குடி தோண்டி அதை புதைக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சாங்க. அப்போ ஒரு பெண் தனக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை எதிர்த்து பேசக்கூட அந்த நாட்டில் உரிமை இல்லை. அது மாதிரியான விஷயங்களை பாரதி ராஜாவினுடைய திரைப்படங்களில் உள்ள பெண்கள், ஆம் படி தாண்டினாலும் நான் பத்தினி தான். கடைசியில் அந்த படத்தை கிளைமேக்ஸில் பாண்டியன் கேட்பாப்புல, வீட்டை தாண்டி போறியா? ஏ நாமடா படி தாண்டி தாண்டா போவேன், படி தாண்டினாலும் நான் பத்தினி தாண்டா, உன்கிட்ட ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே பார்த்தீங்கன்னா ராமாயணத்துக்கு எதிரான கதை தான். புருஷன் தீக்குளிக்க சொன்னால் தீக்குளின்னு சொல்கிறதா ராமாயணம். நாங்கள் தீக்குளிக்க மாட்டோம், தீக்குளிக்க தீக்குளிச்சு நான் வந்து பத்தினி நான் யோக்கியன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லைன்னு புருஷன் மூஞ்சியை நோக்கி காரி துப்பிட்டு கிளம்புற கதை புதுமை பெண் ரேவதி. சீத்தை கேரக்டருக்கு எதிர் கேரக்டர் தான் அது. சீத்தை மாதிரி பெண்கள் இருக்காதீங்கன்னு சொன்ன கேரக்டர் தான் புதுமை பெண் மாதிரியான படங்கள். ஆனால் அது ரொம்ப டைரெக்டாக பாரதிராஜாவால் சொல்ல முடியாது. ஏன்னா சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது. வேதம் புதியதுன்னு ஒரு படம் எடுத்ததே அவ்வளோ பிரச்சனையாச்சு. சங்கராச்சாரியாரை எதுக்கு நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னதுக்கு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த சீன்லாம் கூட பாதி கட் பண்ணி தான் வந்தது. அதனால தான் அவர் வந்து பார்ப்பனர்களை மட்டும் எதிர்க்கல, என்னுடைய சொந்த ஜாதியும் எதிர்த்து வசனம் வச்சுருக்கேன், பாலுங்கிறது உங்கள் பேரா அப்படின்லாம் மாற்றி கடைசியில் அந்த படத்தினுடைய அடையாளமே பார்ப்பன எதிர்ப்பு போய் படம் வந்து இடைநிலை சாதி எதிர்ப்பு படங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த படத்தினுடைய பார்ப்பன எதிர்ப்புக்கு சென்சார் போர்டில் பயங்கரமான விமர்சனம் வந்தது. அதனால பெரிய அரசியல் தலையீடோடு தான் வேதம் புதிது வந்ததுங்குவாங்க. அதே மாதிரி இது நம்மாலும் சின்ன பிரச்சனையாச்சு. ஸோ இப்படி பெரிய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தான் ஒரு முற்போக்கான திரைப்படங்கள், ஆணாதிக்க எதிர்ப்பு திரைப்படங்கள், மதங்களை விமர்சித்து வருகின்ற திரைப்படங்கள், இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகுதான் வருது. அவ்வளோ எளிதாக சாதி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, சடங்கு எதிர்ப்பு, ஆணாதிக்க எதிர்ப்பு, அதிகார வர்க்க எதிர்ப்பு திரைப்படங்களை சென்சார் போர்டு அனுமதிப்பதில்லை. அனிமல் மாதிரி அம்மன காட்சிகளையும் நிர்வாண காட்சிகளையும் எதுக்கெடுத்தாலும் உதட்டு முத்தத்தையும் ஆபாசத்தையும் இரட்டை ரவத்தனில் உள்ள அனிமல் மாதிரியான படங்கள், அந்த மாதிரி விக்ரம் மாதிரியான படங்கள், ஜெயிலர் மாதிரியான படங்கள், இப்போ வந்து இந்த லியோ மாதிரியான முழுக்க முழுக்க வயலன்ஸு ஆபாசத்தை காமிக்கிற படங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தணிக்கைத்துறை வந்து வெளியிட்டுரும், வெரி குட் சூப்பர் படம் அப்படின்னு.
ஆனால் மக்களுக்கான கருத்துக்களை, ஒரு மாற்று சிந்தனையை சொல்லக்கூடிய படங்கள் மிக போராட வேண்டியது இருக்குது. அப்படி எடுத்தால் நாங்கள் வந்து படத்துக்கு தடை போடுவோங்கிற எச்சரிக்கையை அவர்கள் எச்சரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் Keerthi Pandian ரொம்ப வெளிப்படையாக ராமர் ராமர் என்று நாடே சொல்லி கொண்டிருக்கும் போது நாங்கள் ராவணன் வம்சம், ராவணன் இனம், ராவண வம்சம்டா, காலு மேலே காலு போடுவோண்டா என்று சொல்வதன் மூலமாக இந்த நயன்தாரா, குஷ்பு போன்றவர்களை அவர் வந்து இந்த புடதையில் அடித்து தள்ளி விடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா ஊரில், அவனை அவனை தள்ளி விடுறான் சின்ன பையலுங்கிற மாதிரி, சீச்சி சின்ன பையில அங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி குஷ்பு, நயன்தாரா போன்ற நடிகர்களை புடனையில் அடித்து தள்ளி விட்டு இந்த மாதிரிலாம் இவ்வளோ பெரிய பிரபலமாக இவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இப்படி தமிழர்களுக்கு எதிராக இருக்கீங்களே, இப்படி அதிகார வர்க்கத்துக்கு பயந்தாங்குழியாக இருக்கீங்களே, ஆதிக்கத்தை எதிர்க்காமல் இப்படி அதிகார வர்க்கத்தினும் நெடுஞ்சாண்டியாக விழுந்து இப்படி சமர்ப்பணமாக இருக்கீங்களே, இப்படி இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பொண்ணு, சின்ன நடிகை, வயதில் ரொம்ப குறைந்தவராக இருந்தாலும் ஒரு நல்ல படத்தின் மூலமாக நல்ல நல்ல கருத்துக்களை சொல்றது மூலமாக ராவணனின் பேத்தி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் ஜெய் ஸ்ரீராம்னு போங்க, மசூதியை இடித்தது சரின்னு சொல்லுங்கள், இன்னும் என்னெல்லாம் அவங்க சொல்ல தராங்களோ, என்னெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி தராங்களோ அதையெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருங்க. ஆனால் Keerthi Pandian போன்ற ராவணன் பேத்திகள், இந்த மண்ணின் மைந்தர்கள், தமிழ் இன உணர்வு கொண்ட இந்த நடிகைகள் தொடர்ச்சியாக வரட்டும். இவங்களுக்கு ஆதரவு குறைவாக இருக்கும், கமர்ஷியல் மதிப்பு உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும், இவங்க அவ்வளோ பெரிய நடிகையா அப்படிலாம் கேட்கலாம். ஆனால் இது மாதிரியான விஷயங்கள் தொடங்கி விட்டது. எப்படி அதிகார வர்க்கத்துக்கு அடிபணிந்து போகின்ற நடிகர்கள் இங்கே அதிகம் இருக்கிறாங்க, நடிகைகள் அதிகம் இருக்கிறாங்கிறது உண்மைதான். அதே சமயம் இந்த மாதிரி பேசி வரக்கூடிய நடிகைகள், இப்போ அந்த படம் நான் பார்க்கல, அந்த படம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, வந்ததுக்கப்புறம் தான் விமர்சனம் பண்ணணும். ஆனால் ராவணன்கிற அந்த வார்த்தையும் காலு மேலே காலு போடுவோங்கிறதும், ராமரை முன்னிறுத்தும் போது ராவணனின் வம்சம் என்று ஒரு நடிகை பேசியிருப்பதும் பாராட்டப்பட வேண்டியது, வரவேற்கத்தக்க வேண்டியது. Jeeva Cinema இது போன்ற சமூக மாற்றத்தை விரும்புகின்ற சினிமாக்களையும் சினிமா நடிகைகளையும் வரவேற்கிறது அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். படம் எப்படி இருக்குங்கிறத படம் பார்த்துட்டு நம்ம பேசலாம்.
காலை மேலே காலை போடு ராவண குலமே, மேலே ஒரு காலை வரும் ஏவு ரத்னமே.
இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்று பல்வேறு விதமான கருத்துக்களை தொடர்ச்சியாக சினிமா மூலமாக உங்களை அரசியல் படுத்தும், ஓ அறிவியல் படுத்தும், சிந்திக்க வைக்கும் பல்வேறு செய்திகள், காணொலிகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.